அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியில் நாமும் நமது பிள்ளைகளும் உரைச்சித்திரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் டென்மார்க்கில் குழந்தை வளர்ப்பு மற்றும் கல்வியியல் துறையில் பட்டம் பெற்ற எழுத்தாளர் கலாநிதி ஜீவகுமாரன் எழுதிய உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான கலாநிதி ஜீவகுமாரனின் உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. முதலில் எழுத்தாளர் கலாநிதி ஜீவகுமாரன் பற்றிய ஒரு பார்வை. கடந்த முப்பத்தி எட்டு வருடங்களாக டென்மார்க்கில் வசித்து வரும் கலாநிதி ஜீவகுமாரன் இலங்கையில் அனலை தீவை பிறப்பிடமாக கொண்டவர். கொழும்பு அன்னம்மா பாடசாலை, அனலை தீவு சதாசிவ மகா வித்தியாலயம், வேம்படி மகளிர் கல்லூரி ஆகியவற்றில் கல்வி கற்ற இவர் யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் சிறப்பு கலைமானி படிப்பை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு நிறைவு செய்துள்ளார். தனது கணவரும் எழுத்தாளருமான ஜீவகுமாரனுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் புலம்பெயர்ந்து டென்மார்க் சென்ற இவர் அங்கு அகதி அந்தஸ்து பெறுவதற்காக செஞ்சிலுவை சங்கத்தின் முகாமில் காத்திருந்த காலத்தில் கணவருடன் இணைந்து குயிலோசை என்னும் கையெழுத்து சஞ்சிகையின் இணையாசிரியராக கடமையாற்றியுள்ளார். டென்மார்க்கில் அகதி அந்தஸ்து கிடைத்த பின்பும் அந்நாட்டு அகதிகள் சங்கத்தின் ஆதரவுடன் தொடர்ந்து ஒரு வருடமாக இந்த சஞ்சிகை வெளியாகியுள்ளது. இரட்டை பெண் குழந்தைகளுக்கு தாயான இவர் டென்மார்க்கில் குழந்தை வளர்ப்பு மற்றும் கல்வியியல் சார்ந்த துறையில் நான்கு ஆண்டுகள் சிறப்பு கல்வி பெற்றுள்ளார். சிறுவர் பாடசாலை ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். அத்தோடு தமிழ் டெனிஷ் மொழிபெயர்ப்பாளராகவும் கலாச்சார தொடர்பாளராகவும் கடமையாற்றியுள்ளார். புலம்பெயர் இளையோருக்கான தமிழ் பாடசாலை ஒன்றினையும் கணவருடன் இணைந்து நடத்தியுள்ளதோடு இளைய தலைமுறையினர் எழுதிய கவிதைகள் மெல்ல தமிழ் இனி துளிர்க்கும் என்ற கவிதை தொகுப்பாக வெளிவர கணவருடன் இணைந்து செயற்பட்டுள்ளார். கவிதை, கட்டுரை, நாவல் என எழுதி வரும் கலாநிதி டெனிஷ் மொழியில் கேலி கில்சின் மோவா என்ற நூலை எழுதி வெளியிட்டுள்ளார். இந்நூலை இவரது கணவர் ஜீவகுமாரன் இப்படிக்கு அன்புள்ள அம்மா என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஆங்கிலம், இந்தி, மலையாளம் ஆகிய மொழிகளிலும் இந்நூல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி பதினேழில் தொப்புள் கொடி என்ற நாவலை எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த இவரது உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்ற நூல் குழந்தை வளர்ப்பு பற்றிய உளவியல் சார்ந்த நூலாகும். இலக்கிய திறனாய்வு, பெண்ணியம், சமுதாய சீர்திருத்தம் ஆகியவற்றில் ஆர்வமுடைய கலாநிதி இணைய வழியிலும் பொது மேடைகளிலும் இவை குறித்து பேசி வருகிறார். ஒரே சித்திரம் உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல. எழுதியவர் கலாநிதி ஜீவகுமாரன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. வருடம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு. நானும் என் டேனிஷ் தோழி சுசானாவும் அடிக்கடி கதைப்பதும் மகிழ்வதும் பகிர்வதும் எம் இருவரதும் பேரக்குழந்தைகளை பற்றியதாகவே எப்பொழுதும் இருப்பதுண்டு. எமது உலகமும் அவர்களே என்பதிலும் எந்த மாற்றுக் கருத்துக்கும் இடமில்லை. சுசானாவின் வீடு அவளது மகள் வீட்டுக்கு அருகில் இருந்தது. நானும் என் கணவரும் பிள்ளைகளின் வீடுகளுக்கு தொலைவில் வசித்து வந்தோம். டென்மார்க்கில் இப்போது கோடை விடுமுறை காலம். சுசானா நேற்று கேக்குடன் வந்து தனது விடுமுறைக்கான மகிழ்ச்சியை எம்முடன் பகிர்ந்து கொண்டாள். இனி என்ன, நீ உன் பேரப்பிள்ளைகளுடன் விடுமுறையை கொண்டாடு என்றேன். இல்லை இல்லை, அவர்கள் பக்கத்தில் இருந்தாலும் நான் அவர்களை தொந்தரவு செய்வதில்லை. அவர்கள் கேட்காது நான் எந்த உதவியும் செய்வதும் இல்லை. அவர்கள் வாழ்வை அவர்கள் வாழவிட வேண்டும். பதினெட்டு வயதுக்கு பின்பு அவர்கள் வேறு, நான் வேறு. அவர்களது சுதந்திரத்தில் நாங்கள் தலையிடுவது சரியில்லை என்றார். அவர்களது பிள்ளைகள் அவர்களுடன் இருப்பதை பார்த்து நான் மகிழ்வேன். பேரப்பிள்ளைகளுக்கு நான் அம்மம்மாவே தவிர அம்மா அல்ல என்றாள். அவர்கள் வேறு நாட்டுக்கு விடுதலைக்கு போக உள்ளனர். நானும் என் கணவரும் வேறு நாட்டுக்கு போக உள்ளோம் என்றாள். இவளது இக்கூற்று என்னையோர் உசுப்பு உசுப்பியே விட்டது. எப்படி இப்படி பாசம் இல்லாது கதைக்கிறாள் என நினைத்தேன். வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது. எமது ஊரில் அனலை தீவு. குழந்தைகள் பிறந்து முதலாவது மாதம் முடிந்ததும் துடக்கு கழிவு என்ற சடங்கு நடக்கும். அதன் பின்பு குழந்தையை கோவிலுக்கு கொண்டு செல்வார்கள். அந்த வேளை சிலர் குழந்தையை கடவுளுக்கு விற்று பின் வேண்டும் ஒரு சடங்கை செய்வார்கள்.
என்னையும் நான் பிறந்து ஒரு மாதம் முடிய எங்கள் ஊரில் உள்ள ஆச்சி கோவிலில் அம்மனை, ஆச்சி என்பது எமது ஊர் மரபு, அம்மனுக்கு விற்று வேண்டினார்கள். இதனை மையமாக வைத்து என் அம்மா எப்பொழுதும் நீ எங்கட பிள்ளை அல்ல, நீ சாமின்ற பிள்ளை என கூறுவார். இந்த நிகழ்வு மூலம் அவர்கள் தமது பொறுப்பை துறந்தனர் என்பது அர்த்தமில்லை. என்னை அவர்கள் தமது ஒரு சொத்து என நினைக்காது எனக்கு முழு சுதந்திரமும் தந்து வளர்த்தனர். என்ற பிள்ளை என்ற பிள்ளை என்று சொல்லும் போது பெற்றவர்களாகிய நாம் நம்மையும் அறியாது நமது பிள்ளைகள் மீது அளவு கடந்த பாசத்தை வைக்கின்றோம். இந்த வேளைகளில் பிள்ளைக்கு உயிருண்டு உணர்வுண்டு என்பதை மறந்து அதீத அன்பு கொண்டு அதன் மீது நமக்கே உரிமையுண்டு என்ற நினைப்புக்கு வருகின்றோம். நாம் இல்லாது நம் குழந்தை தனித்து இயங்காது என பயந்து எப்பொழுதும் அவர்களை பாதுகாக்க புறப்படுகிறோம். நம்மையும் அறியாது இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீஸ் வேலை செய்கின்றோம். நமது கூட்டில் நம்மால் உருவாக்கப்பட்ட கூட்டுப்புழுவுக்கு சிறகுகளை நாமே கொடுத்துவிட்டு அவர்களை பறக்க விடாது நாமே நம் கைகளில் இறுக்கி பிடித்து நசுக்கி விடுகிறோம். நம் குழந்தைகள் நம்மிலிருந்து உருவான வண்ணத்து பூச்சிகள். வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு. எனக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தனர். தெய்வங்களே பிள்ளைகளாக பிறந்துள்ளனர் என அப்பா அம்மா கடிதம் எழுதினர். டென்மார்க்கில் கோவிலில் பிள்ளைகளை கடவுளுக்கு விற்று வேண்டும் சடங்கு செய்ய முடியவில்லை. ஆனால் நான் வைத்தியசாலையில் இருந்த பொழுது உலக புகழ் பெற்ற கவிஞர் கலீல் ஜிப்ரானுடைய கவிதையொன்றை வைத்தியசாலையின் செய்தி பலகையில் ஒட்டியிருந்தார்கள். அதிலிருந்த செய்தி என் அம்மாவின் குரலாக மீண்டும் என்னை கைப்பிடித்தது. உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, அவர்கள் சாமியின் பிள்ளைகள் என்பதே அந்த செய்தியாகும். கலீல் ஜிப்ரானுடைய கவிதை பின்வருமாறு இருந்தது. அவர்கள் இயற்கையின் கடவுளின் குழந்தைகள். உங்கள் குழந்தைகள் உங்கள் மூலமாக வந்திருக்கிறார்களே அன்றி உங்களிடமிருந்து அல்ல. உங்கள் குழந்தைகள் உங்களுடன் இருந்தாலும் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்லர். உங்கள் அன்பை நீங்கள் அவர்களுக்கு தரலாம், உங்கள் எண்ணங்களை அல்ல. அவர்களுக்கென்று தனி சிந்தனைகள் உண்டு. அவர்களின் உடல்களுக்குத்தான் நீங்கள் பாதுகாப்பு தர முடியும், ஆத்மாக்களுக்கு அல்ல. அவர்களின் ஆத்மாக்கள் நாளைய வீட்டில் வாழ்பவை. அங்கே நீங்கள் செல்ல முடியாது. உங்கள் கனவுகளிலும் கூட நீங்கள் செல்ல முடியாது.
அவர்களைப் போலிருக்க நீங்கள் முயற்சி செய்யலாம். ஆனால் அவர்களை உங்களைப் போல் ஆக்கிவிடாதீர்கள். வாழ்க்கை பின்திரும்பிச் செல்லாது, நேற்றுடன் ஒத்துப்போகாது. நீங்கள் வில்கள். உங்களிடமிருந்து எய்யப்படும் உயிருள்ள அம்புகளே குழந்தைகள். அம்பு எதை அடைய வேண்டும் என்ற இலக்கை வில் தீர்மானிக்காது. அம்பை எய்பவன் தான் தீர்மானிப்பான். அம்பை எய்பவன் இயற்கையே, கடவுளே. நீங்கள் அல்லர். நீங்கள் வெறும் வில்தான். இவ்வாறாக கலீல் ஜிப்ரான் தனது கவிதையில் குழந்தைகள் பற்றிய வித்தியாசமான ஒரு சிந்தனையை முன்வைத்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இக்கவிதையை கலீல் ஜிப்ரான் எழுதியுள்ளார். என் அம்மா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு. இதை படித்து அவர் என்னை சாமியின் பிள்ளை என்று கூறவில்லை. தொலைக்காட்சி வசதிகள் இல்லாத அந்த காலத்தில் தினமும் மாலை வேளைகளில் தமது சுற்று வட்டாரத்தில் இருந்த வயதானவர்களுக்கு மகாபாரதம், ராமாயணம் போன்ற நூல்களை வாசித்து காட்டுவது வழக்கமாக இருந்தது. இதனால் தத்துவார்த்தமான சிந்தனைகள் அவரது பேச்சிலும் செயலிலும் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கலீல் ஜிப்ரான் எழுதியதை யாரோ ஒரு டெனிஷ்காரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டென்மார்க்கின் மிகப்பெரிய வைத்தியசாலையில், அதுவும் பிரசவ வார்டில் ஒட்டியுள்ளார். அது என் கண்களில் பட்டு இதயத்தில் குடிபுகுகின்றது. அன்று முதல் அதுவே என் குழந்தை வளர்ப்பின் வேதமாக மாறிவிடுகின்றது. கூடவே அப்பாவும் அம்மாவும் பிள்ளைகளை கடவுளர்களாகவே நினைத்து கடிதங்கள் எழுதி வந்தனர். என் மாமியாரும் தான் தன் பேரப்பிள்ளைகளை கோவில்களுக்கு கூட்டி போவது போல கற்பனை செய்து கும்பிடுவதாக எழுதுவார். ஒட்டுமொத்தத்தில் என் பிள்ளைகள் என் பிள்ளைகள் அல்லர், கடவுளின் பிள்ளைகள், இயற்கையின் பிள்ளைகள் என்ற எண்ணம் வேர்விட்டுவிட்டது. தொடர்ந்து டென்மார்க்கில் குழந்தை வளர்ப்பு துறையில் நான் படித்து வேலையும் செய்யத் தொடங்க அந்த சிந்தனை வளர்ந்து மரமாகி பழுத்து காய்க்கத் தொடங்கியது. வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இப்போது என்னை சாமியின் பிள்ளை என்று சொன்ன என் அப்பா அம்மா என்னுடன் இல்லை. காலம் தன் கடமையை செய்தபடி ஓடிக்கொண்டுள்ளது. எம் பிள்ளைகள் திருமணம் முடித்து தத்தம் குடும்பங்களில் வாழ்கின்றனர். புகுந்த வீட்டாருடன் அவர்கள் ஒற்றுமையாக உள்ளபோது எனக்கும் கணவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டு பிரிந்து விட்டனர் என்ற நினைப்பு இல்லை. மாறாக தத்தம் வாழ்க்கையை வாழ புறப்பட்டு விட்டனர் என்ற மகிழ்வே இருக்கின்றது. பிள்ளைகள் ஒரு நாள் போன் எடுக்கவில்லை என்றால் கவலை வருவதில்லை. மாறாக எமக்கு போன் எடுக்க நேரமில்லாத அளவுக்கு அவர்கள் தத்தம் வாழ்க்கையில் கால் பதித்து நடக்கத் தொடங்கிவிட்டனர் என நினைப்போம்.
நமது நாற்று வேறு இடத்தில் வேர்விடத் தொடங்கி வளர்கின்றது. அதை பிடுங்கி பார்த்து வளர்ந்து விட்டதா இல்லையா என அடிக்கடி சோதனை போடப்படாது. இயற்கை விதிப்படி அது நன்கு வளரும். எங்களது பட்டாம்பூச்சிகள் பறப்பதை பார்த்து மகிழலாம். ஆனால் அவற்றை பிடித்து பிடித்து நம் கைகளுள் பொத்தி வைக்க முடியாது. இறுக்கி பொத்தினால் அவை நசிந்து போகும். எமது பிள்ளைகள் எம்மை போல இருக்க வேண்டும், நாம் சொல்வதையே கேட்க வேண்டும் என்ற நினைப்பு வரும்போது அவர்கள் கடவுளின் பிள்ளைகள் என்ற நிலை இல்லாது அவர்கள் நமது பொம்மைகள் என்ற நிலை உருவாகும். நான் எனது என்ற ஆணவமும் அதீத அன்பும் அவர்கள் நமது சொத்து என்ற எண்ணங்களும் ஒன்று கூடி அங்கே குருஷேத்திர யுத்தம் உருவாகும். நான் என்பதையும் எனது என்பதையும் நாம் கைவிடாதவரை நாமும் மகிழ முடியாது, அவர்களும் வாழ முடியாது. நான் இதை எழுதும் பொழுது என் தோழி சுசானா என்னருகில் வருகிறாள். கொஞ்சம் பொறுக்கலா, நீ என்ன கல் நெஞ்சக்காரி என எழுதாதே என்கிறாள். எனக்கும் என் பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் தான் உலகம். அவர்களுக்கு என்ன உதவி எப்பொழுது தேவை என்றாலும் நான் ஓடிப்போய் செய்ய தயாராக உள்ளேன். ஆனால் அவர்கள் கேட்காது நான் செய்ய மாட்டேன். நான் என் பேரப்பிள்ளைகளுக்கு அம்மம்மாவே தவிர அம்மா இல்லை. என் பிள்ளை தன் பிள்ளைக்கு அம்மாவாக இருக்கும் ஆனந்தத்தையும் பொறுப்பையும் நான் தட்டி பறிக்க மாட்டேன். என் பிள்ளை தன் பிள்ளைக்கு அம்மாவாக இருக்கும் உரிமையை நான் எடுக்க மாட்டேன். நமது பிள்ளைகள் நமக்கு பிள்ளைகளாக இருந்த காலம் முடிந்து அவர்கள் தமது பிள்ளைகளுக்கு அம்மாவாக அப்பாவாக வாழும் காலம் வந்துவிட்டது. அவர்கள் அந்த வாழ்க்கை வாழ நாம் இடம் விட்டு கொடுக்க வேண்டும். இப்படி ஒரு பெரிய பிரசங்கத்தை நடத்தினாள் சுசானா. கலாசார வேறுபாடும் குழந்தை வளர்ப்பின் புதிய பரிமாணமும் புலம்பெயர் நாடுகளில் தனிமனித சுதந்திரம் முதன்மைப்படுத்தப்படுகின்றது. இதனால் தத்தம் வேலைகளை தாமே செய்யும் பக்குவத்தை இந்த சமுதாய மக்கள் வளர்த்து கொண்டுள்ளனர். பெற்றோராகிய நாம் சொல்லும் அறிவுரைகளை அவர்கள் ஏற்க தயாராக இல்லை. நாம் தான் அதீத பாசம் கொண்டு அவர்கள் சுதந்திரத்தில் மூக்கை நுழைத்து போட்டு சிரமப்படுகிறோம். மேலும் குழந்தைகளை நாம் ஒழுங்காக வளர்க்கின்றோமா என அரசாங்கம் கண்காணித்து வருகின்றது. பாலர் பள்ளிகள் முதல் உயர்தர பாடசாலைகள் தொடக்கம் இந்த மேற்பார்வை உள்ளது. இப்படியான நிலையில் நாம் நமது பிள்ளைகளுக்கு நமது நாட்டு பிள்ளை வளர்ப்பு முறையை கையாள முடியாதுள்ளது.
பிள்ளைகளுக்கு அடித்து திருத்துவது சட்டப்படி குற்றமாகும். நாம் நமது பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை தீத்துவதை ஒரு கலாசார விழுமியமாக கொண்டுள்ளோம். ஆனால் மேலை நாடுகளில் குழந்தை தானே உண்பதனால் தான் என்ற நினைப்பையும் தன்னால் சாப்பிட முடியும் என்ற தன்னம்பிக்கையையும் தன் முனைப்பையும் பெறுகின்றது என்பார்கள். குழந்தையின் மூளை வளர்ச்சி பெருகுகின்றது. உளவியல் முறைப்படியும் அவர்களது கூற்று சரியானதே. குழந்தைகளை பெற்றோர்கள் அடிக்கிறார்கள் என அரசாங்கம் அறியுமிடத்து பெற்றவர்களுக்கு சட்டப்படி தண்டனை கொடுக்கப்படுகின்றது. அத்தண்டனையானது பெற்றவர்களை சிறைக்கு அனுப்பியும் பிள்ளைகளை பெற்றவர்களிடமிருந்து பிரித்தும் விடுகின்றது. இவ்வாறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள் அரசாங்கத்தாரால் பொறுப்பெடுக்கப்படுகின்றனர். சில பிள்ளைகள் குழந்தை காப்பகங்களிலும் சில குழந்தைகள் வேறு தகுதியான அரசு நியமிக்கும் பெற்றோர்களினால் வளர்க்கப்படுகின்றனர். இவ்வாறான நிலையில் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் அல்ல என்ற கூற்று கலீல் ஜிப்ரானது கவிதையை நம்மை நினைக்க வைக்கின்றது. அவர்கள் தனித்தன்மை மிக்க ஆத்மாக்கள். அவர்களை வழிநடத்தும் பொறுப்பு மட்டுமே பெற்றவர்களது கடமை. உரிமை கொண்டாட எமக்கு உரிமை இல்லை. உரிமையை நாம் கையில் எடுக்கும் பொழுது நம் குழந்தைகள் நமது உடைமை, நமது சொத்து என்ற நினைப்பு மேலெழுந்து அதிகாரம் செய்ய தொடங்குகின்றது. எனது வீடு, எனது காணி, எனது பணம், எனது அடையாளம், எனது உலகம், அவ்வாறே எனது பிள்ளை என்ற நிலை உருவாகும் போது நாமாகவே ஊரவரது கண்களை நமது வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுகின்றோம். ஊரவரது எதிர்பார்ப்புக்கும் எமது எதிர்பார்ப்புகளுக்கும் இடையில் சிக்கி குழந்தைகள் தமது தனித்துவத்தை இழந்து விடுகின்றனர். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற நினைப்பு வரும் பொழுது நம்மையும் மறந்து நம்மையும் இழந்து நமது குழந்தைகள் மீது நாமே முட்கிரீடங்களை வைத்து சிலுவை சுமக்கும்படி உத்தரவிடுகின்றோம். அண்மையில் இந்தியாவில் ஒரு தாய் தனது இரு குழந்தைகளுக்கு உணவில் நஞ்சு கலந்து கொடுத்து அவர்களை கொலை செய்த செய்தியொன்றை வாசித்தேன். வறுமை காரணமாக அக்குழந்தைகள் திருடியிருந்தனர். தனது மானம் மரியாதை போய்விட்டது என்றதும் திருட்டு அறமற்றதும் என்ற அதீத அறக்கோட்பாடானது அவர்களை திருத்துவதை விட்டுவிட்டு அவர்களை கொல்லும் அளவுக்கு அத்தாயின் தாய்மையை கொலை செய்து அதன் மூலம் அவர் புத்தியை கத்தியாக்கிவிட்டது. இவ்வாறான நிலையில்தான் சாதி மதம் என்ற பெயரில் வளர்ந்த பிள்ளைகளின் திருமண சுதந்திரம் பறிக்கப்பட்டு பின்பு அதற்காக நிகழ்த்தப்படும் ஆணவ கொலைகளுக்கு புனித பட்டங்கள் கொடுக்கப்படுகின்றன.
நாம் பெற்ற பிள்ளைகள் நமது விருப்பப்படி வாழவில்லை என்றவுடன் எம்முடன் துக்கமும் கோபமும் அவமானமும் கூட்டுச் சேர்ந்து எம்மை இருத்தி எழுப்புகின்றன. பின்பு நாம் பிள்ளைகளை இருத்தி எழுப்புகிறோம். அவர்களில் சிலர் பொம்மையாக வாழ ஒத்துப்போகின்றனர். சிலர் பெற்றவர்களை எதிர்த்து வாழ புறப்பட்டு சமுதாயத்தாரினால் தள்ளி வைக்கப்படுகின்றனர். இப்படியாக பல பல தடைகளை நமது பிள்ளைகள் கடந்து வளர வேண்டியுள்ளனர். புலம்பெயர் தேசங்களில் அரசாங்கம் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்க பல சட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றது. எங்கட பிள்ளைகள் என்று பெற்றவர்கள் சொல்ல, இல்லை இல்லை அவர்கள் கடவுளின் பிள்ளைகள் என ஆன்மீகவாதிகள் சொல்ல, இல்லை இல்லை அவர்கள் இயற்கையின் பிள்ளைகள் என தத்துவவாதிகள் சொல்ல, நிறுத்துங்கள் உங்கள் புலம்பலை, அவர்கள் அரசாங்கத்தின் பிள்ளைகள் என அரசாங்கமும் மனித உரிமை சட்டங்களும் சொல்ல, அப்போது நாங்கள் யார் என பிள்ளைகள் தவிக்க இந்த பூமி சுற்றியபடியே உள்ளது. நம் குழந்தைகளின் உலகை பற்றிய அறிதலும் புரிதலும் நம் அனைவருக்கும் அத்தியாவசியமானது. இதுவரை நீங்கள் கேட்டது ஒரே சித்திரம், உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல. எழுதியவர் கலாநிதி ஜீவகுமாரன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.